Hi hello welcome to my channel. இன்னைக்கு நம்ம நைட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். நைட் நம்ம வீட்டில் என்னென்னலாம் பண்ணுறோம், ப்ரீ ப்ரிப்ரேஷனாக மார்னிங்க்கு சமையல் செய்கிறது என்ன பண்ணுறதுன்றதை காட்டுறது தான் நான் இன்னைக்கு வீடியோவில் காட்ட போகிறேன். நிறைய பேர் கேட்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏன் இப்போல்லாம் நீங்கள் வந்து நான்வெஜ் வீடியோ மட்டும் தான் போடுறீங்க, ஏன் வெஜிடேரியன் வந்து மார்னிங் போட முடியலன்னு கேட்குறீங்க. எனக்கு ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா டைமே வந்து ரொம்ப ரொம்ப குயிக்காக நம்ம செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் நான் எழுந்து செவனுக்கு செவன் செவன் தேர்ட்டிக்குள்ளே என்னுடைய morning breakfast and lunch at least ஒரு எயிட் ஓ கிளாக் முடிச்சாதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னால் எதுவுமே பண்ண முடியும். அதில் தான் சில ட்ரிப் என்னால் வீடியோ எடுக்க முடியல. இனிமேட்டு மார்னிங் வீடியோ உங்களுக்கு போடலான்னு இருக்கேன். அதுக்கு நான் மார்னிங் என்னென்ன சமையல் செய்யணும்னா அதுக்கு வேண்டிய ப்ரீ ப்ரிப்ரேஷனை நைட்டே என்னென்ன பண்ணுறது தான் இன்னைக்கு காட்ட போகிறேன். இன்னைக்கு புதன்கிழமை ஃப்ரெண்ட்ஸ். எப்பவுமே புதன்கிழமை பார்த்தீங்கன்னா எப்பயுமே நான் ரொம்ப வருஷமா அம்மா வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆனதுலேருந்தே அம்மாவுக்கு ஒரு ப்ராமிஸ் கொடுத்துட்டேன், வீக்லி ஒன்ஸ் நான் உங்களை வந்து ஒன் டே வந்து நான் பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். கம்பல்சரி போய் அம்மா வீட்டில் போய் அம்மாவை ஃபுல்லாக பார்த்துட்டு வந்துடுவேன். எங்கள் வீட்டில் அவர் ஆஃபீஸ்லேருந்து வரும்போதே பார்த்தீங்கன்னா சந்தை, அந்த அவர் வேலை செய்கிற இடத்துல சந்தை, அதனால அங்கே பார்த்தீங்கன்னா காயெல்லாம் வாங்கிட்டு வந்துடுவாரு. சந்தையில எல்லாம் என்ன ரேட்டுன்றதை நம்ம பார்க்கலாம். காய் நம்ம வீட்டில் என்னென்ன காய் வைக்கிறோம்னு பார்க்கலாம். வாங்க ஒன்று ஒன்று காட்டுறேன். இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா சொரக்காய். இது பார்த்தீங்கன்னா அப்படியே பாட்டில் டைப்ல இருக்கும். இதை நான் மேக்ஸிமம் என்ன சொல்லுவேன்னா, இது உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி இது டிஃப்ரெண்டா, இது என்னங்க வித்தியாசமா இருக்குது, இது எப்பவுமே உட்காந்துட்டு தான் இருக்குமா. இது பாருங்க, வச்சோன்னே இப்படி அழகா உட்காந்துக்கும். இது பத்து ரூபா. இந்த மூணு உருளைக்கிழங்கு வந்து இருபது ரூபா. கத்திரிக்காய் வாங்கியிருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாட்டுக்காய்கள். உங்களுக்கு சந்தையில எல்லாம் நல்ல ஃப்ரெஷ்ஷான நாட்டுக்காய் தான் கிடைக்கும். ஃபுல்லும் சதையாக தான் இருக்கும். நாளைக்கு இதை வச்சு தான் நாளைக்கு நம்ம ஒரு சாம்பார் செய்ய போகிறோம். இந்த கத்திரிக்காய் எல்லாம் சேர்த்துமே இருபது ரூபா. ரெண்டு பீர்க்கங்காய் பார்த்தீங்கன்னா இது நாட்டு பீர்க்கங்காய், இதுவும் இருபது ரூபா. ஒரு கட்டு கீரை பார்த்தீங்கன்னா சக்கோத்தி கீரை, இது ரெண்டும் ஒரு கட்டு வந்து பத்து ரூபா. ரெண்டு கட்டு வாங்கியிருக்கோம். பாருங்க, எப்பவுமே நம்ம கீரை வாங்கும்போது உங்களுக்கு ஸ்பெஷலாக சொல்லியிருப்பேன், முடிஞ்ச அளவுக்கு வேர் உள்ள கீரைங்களை வாங்கி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது ஹெல்த்துக்கு. இந்த மாதிரி கலர்ஃபுல்லான கீரை சாப்பிடும்போது நம்மளுக்கு வேண்டிய உட உடம்புக்கு வேண்டிய அனைத்து நியூட்ரிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். கீரை, காய்கறிகள், பழங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி நம்ம உணவுல அதிகமாக எடுத்துக்கணும். அதுக்கு அப்போதான் நமக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி பார்த்தீங்கன்னா நிறைய கிடைக்கும். அதுக்காக தான் நான் இதை ஸ்பெசிஃபிக்காக காட்டிட்டு இருக்கேன். பாருங்க, இந்த மாதிரி வேறு உள்ள கீரையாக இருந்தால் you must try. இந்த மாதிரி கீரையை வாங்கி வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கீரை எப்படி நம்ம கடையிறது, பொரியல் கீரைன்னா எப்படி செய்யறது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? இந்த ரெண்டு கீரையும் சேர்த்து இருபது ரூபா. இது பார்த்தீங்கன்னா சிறுகீரை, சிறுகீரையை சிறுகீரை இது பத்து ரூபாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க எவ்வளோ சைஸ், பெரிய சைஸு. இது மாதிரி சந்தையில் கிடைக்கும் போது தான் நம்மளுக்கு வந்து இந்த அளவுக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியான கீரை பாருங்க. இது வேறு உள்ள கீரை தான், இதுவும் பார்த்துக்கோங்க எப்படி இருக்கு பாருங்க. நல்லா எவ்வளோ இருக்கு பாருங்க. இது ரெண்டு கட்டு வாங்கியிருக்கேன். இது பத்து பத்து ரூபா, இருபது ரூபா, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம மார்னிங்க்கு எப்பவுமே நைட்டே பார்த்தீங்கன்னா எவ்வளோ தேவையோ அரிசி நைட்டே நான் குக்கரில், எந்த குக்கரில் யூஸ் பண்ணுறோமோ அந்த குக்கரை நீட் பண்ணிவிட்டு நைட்டே போட்டுட்டு கேஸ் கட்டெல்லாம் நான் எப்பவுமே நல்லா பார்த்தீங்கன்னா இது காட்டிடுறேன்.
கேஸ்கட் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா தண்ணியில் போட்டு வச்சுருங்க பகலில். அதை எடுத்து நம்ம போட்டுட்டு இந்த ரிலீவ் வால்வெல்லாம் கரெக்டாக இருக்கா, இப்படி இதில் எடுத்து இந்த நாப்லாம் கரெக்டாக இருக்கா, இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிடுவோம். ஏன்னா கடைசி நேரத்தில் மார்னிங் செய்யும்போது ரொம்ப டென்ஷன் ஆகிடுவோம். அதனால இதெல்லாம் எப்பயுமே செக் பண்ணி நம்ம வந்து ப்ரீ ப்ரிப்பரேஷனாக ஆல்ரெடி அரிசி போட்டு வச்சாச்சு. காலையில் தான் ஊற வச்சு செய்ய போகிறோம். அதனால் எடுத்து வச்சுறது. இதுவும் வந்து உங்களுக்கு டைம் சேவிங்க்கு வந்து ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். முடிடலாம். அடுத்தது காட்டுறேன். இது நாட்டு தட்டைப்பயிர். இதுவும் பார்த்தீங்கன்னா நாங்கள் கிராமங்களில் தான் போய் கிடைக்கும் போது வாங்கிட்டு வந்துடுவோம் பல்காக. அதுதான் நாளைக்கு இதை போட்டு தட்டைப்பயிரும் கத்திரிக்காய் போட்டு தான் செய்ய போகிறேன். வீட்டில் உங்கள் வீட்டில் எவ்வளோ பேர் இருக்கீங்களோ, இப்போ அரை டம்ளர் அளவுக்கு போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட இது உபரி ஆகும். நல்லா நல்லா ஊறி நிறைய வரும். ஒரு டம்ளர் அளவுக்கு வந்துடும். உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு தேவையான அளவுக்கு தட்டைப்பயிர் போட்டு செஞ்சு சாப்பிட்டுக்கணும். அது முடிஞ்ச அளவுக்கு நாட்டு பயிர்களே வாங்கி செய்யுங்க, ரொம்ப ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. இதே அதே மாதிரி தண்ணியில் நான் ஊற வைக்க மாட்டேன். இதெல்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷாக அப்படியே செஞ்சுக்கலாம். அதனால் அதை அப்படியே போட்டுட்டு அவங்களுக்கும் குக்கர் இருக்குது, குட்டி குக்கர் நம்ம வாங்கியிருக்கோம் இல்லைங்களா, ஏற்கனவே குக்கர் வீடியோவில் காட்டியிருக்கேன். இது ரெண்டு லிட்டர் குக்கர். அதில் போட்டு இதுலேயே அதே மாதிரி தான் கேஸ் கட்லாம் நல்லா செக் பண்ணிக்கோங்க. ரிலீவ் வால்வு இதெல்லாமே இப்போயே நைட்டு வந்து நமக்கு டைம் இருக்குது. செக் பண்ணிட்டு பண்ணிட்டு மார்னிங் பார்த்தீங்கன்னா எழுந்து பிஸியான டைமில் நம்ம செய்யும் போது ரொம்ப ரொம்ப டென்ஷன் ஆகும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துல தான் நம்ம ரொம்பவே டென்ஷன் ஆகும். அந்த டைமில் குக்கர் விசில் வரலன்னா, கேஸ் கட் ஒர்க் வரலன்னா அந்த டைமில் ரொம்ப பதட்டம் ஆகிடும். அதுக்காக நைட்டே செக் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் நான் பண்ணுவேன். அதே மாதிரி இங்கே வாங்க, நைட்டுக்கு டிஃபன் வந்து நம்ம இன்னைக்கு கடையில் தான் வாங்கினோம். அதை எடுத்து வச்சுருக்கேன் காட்டுறதுக்கு. ஓகேங்களா. இப்போ மட்டன் குழம்பு அம்மா வீட்டுக்கு போனேன். மட்டன் குழம்பு செஞ்சு அம்மாவுக்கு நல்லா திருப்தியாக சாப்பிட வச்சுட்டு, எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பெரியவங்களை வந்து எப்பவுமே வந்து நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. பக்கத்துலேயே இருந்தாங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அவங்கள போய் பார்த்து ஒரு வேளை நம்ம சாப்பாடு நம்ம கையால் செஞ்சு கொடுக்குறது நம்மளுக்கும் ரொம்ப நல்லது, அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா. நான் எதை இதை வந்து பல வருஷமாக கடைப்பிடிச்சிட்டு என்னுடைய வேலை செஞ்ச எல்லா கொலீக்ஸ்க்கும் தெரியும் இந்த விஷயம். என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருக்கும் தெரியும். நான் வீக்லி ஒன்ஸ் அம்மாவை போய் கம்பல்சரி புதன்கிழமை போய் பார்த்துட்டு வந்துடுவேன். எவ்வளோ தலை போகிற வேலையாக இருந்தாலும் எங்கள் வீட்டுக்காரர் ஃபுல் ஃப்ரீடம் எனக்கு கொடுத்துருக்காரு. போய் பார்த்து உங்கள் அம்மாவுக்கு எல்லாமே செஞ்சு கொடுத்துட்டு வான்னு சொல்லுவார். அதை செய்யறதுல எனக்கு ஒரு மன திருப்தி ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் அந்த மாதிரி தான் செய்வீங்கன்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு உங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்க எல்லாருக்கும் நம்ம கையாலே சமையல் செஞ்சு கொடுங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா. அடுத்தது இது மட்டன் குழம்பு. மட்டன் குழம்பு மதியம் நான் தான் செஞ்சது. செஞ்சுட்டு மீதி நான் வந்து டிஃபன் மட்டும் கையில வாங்கிட்டேன், காட்டுறேன். இன்னைக்கு சப்பாத்தி, அவருக்கு சப்பாத்தி, எனக்கு பார்த்தீங்கன்னா இட்லி. ஏன்னா மதியானம் நான் கொஞ்சம் சாப்பிட்ருக்கேன், அதனால் ஒரு கறி எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன். எனக்கு கம்மியாக போட்டுக்கலாம். நைட் டைமில் பார்த்து சாப்பிடும். நான் மேக்ஸிமம் சட்னிலாம் இதிலே கொடுத்துருவாங்க, அதை தான் யூஸ் பண்ணிக்குவேன். ஜஸ்ட் உங்களுக்காக காட்டுறேன். எனக்கு இட்லி, நம்ம வீட்டில் நைட் டின்னர் பார்த்தீங்கன்னா இட்லி அண்ட் சப்பாத்தி.
உங்கள் வீட்டில் என்னென்ன சமையல்ன்ற டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள். இன்னொன்று ஒன்று காட்டுறேன், ப்ரீ ப்ரிப்பரேஷனுக்காக காட்டுறேன். நைட்டே பார்த்தீங்கன்னா பால் வந்து காய்ச்சி பக்கத்தில் வாங்க காய்ச்சி இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம சாப்பிட்டு வர கேப்பில் பார்த்தீங்கன்னா பால் வந்து ஆறிடும் உங்களுக்கு. அதை வந்து நம்ம தயிர் போட்டுக்கலாம். ஓகேங்களா? தயிருக்கு வந்து இன்றைக்கி நான் உரம் ஊற்றுறதுக்கு இன்றைக்கி ஒரு பேக்கெட் தயிர் தான் வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி கெட்டி பேக்கெட் ஒரு பத்து ரூபா பேக்கெட் இருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி கப் தயிரை வாங்கி போடுங்க. அப்போ தான் தயிர் வந்து நல்லா துவையும். ஆற வச்சுட்டு எப்படி போடுறதுன்னு உங்களுக்கு ஏற்கனவே ஒரு வீடியோவில் காட்டியிருக்கேன் தயிர் எப்படி போடணுன்ட்டு. நம்ம சாப்பிட்டு வர கேப்பில் எல்லாமே டைமிங் தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சாப்பிட்ற நேரத்தில் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகுங்களா, அந்த ஆஃப் அன் ஹவரில் பால் காய்ச்சி வச்சது ஆறிடும். ஆறணும்னா கை தொடுற பதம், அது விரல் தொடுற பதம் உங்களுக்கு. அது தொடும் போது நமக்கு விரல் மட்டும் சூடு லைட்டு வெது வெதுப்பானதெல்லாம் தயிர் போட்டு பாருங்க, நல்லா ஈரல் மாதிரி கெட்டியாக இருக்கும். மார்னிங் நம்ம வந்து இன்னைக்கு உரம் ஊற்றிட்டு மார்னிங் தயிர் எப்படி துவச்சி வருதோ அந்த வீடியோவை நான் மார்னிங்லேருந்து காட்டுறேன். நாளைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம மார்னிங் வீடியோ எடுக்கிறோம். மார்னிங் என்ன டிஃபன் செய்கிறேன், என்ன பிரேக்ஃபாஸ்ட் செய்கிறேன், அடுத்து லஞ்ச் என்ன செய்கிறேன் எல்லாமே காட்ட போகிறேன். ஏன்னா நிறைய பேர் கேட்டிருக்காங்க, ஏன் நீங்கள் நான்வெஜ் வீடியோ மட்டும் தான் போடுறீங்க, உங்கள் வீட்டில் நான்வெஜ் மட்டும் தான் சாப்பிடுவாங்களான்னு கேட்குறாங்க. அப்படி இல்லைங்க friends, weekly once non veg எடுத்துக்கோ. அம்மா வீட்டுக்கு போகும்போது அம்மாவுக்கு செஞ்சு கொடுத்துட்டு மீதி நாங்களே எங்களுக்கு கொஞ்சம் கொண்டு வந்துருவோம், அவ்வளோதான். வீக்லி ட்வைஸ்ன்னு வச்சுக்கோங்க. மீதி நாளெல்லாம் காய்கறிகள், பழங்கள், கீரை வகைகள் இந்த மாதிரி தான் நாங்கள் சாப்பிட்றோம். ஆல்டர்னேட்டிவாக நாங்கள் எப்பவுமே ஒன் ஒன் இன்னைக்கு மட்டன் சிக்கன் ஏதாவது சாப்பிட்டோம்னா அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்டிங் இருந்துட்டு மத்தியானத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா லஞ்ச் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி ஒரு வெஜிடேரியன் ஃபுட்டு தான் இருக்கும். அப்படி தான் நாங்கள் இப்போ ரொம்ப வருஷமாக நம்ம அப்படி தான் ஃபாலோ பண்ணிட்டு வரோம். எங்களுடைய ஃபுட் ஹேபிட்ஸ் எல்லாமே உங்களுக்கு சொல்கிறேன், எப்படி இப்படிலாம் நாங்கள் எடுத்துக்கிறோம், எந்த மாதிரி ஹெல்த்தியாக இருக்கிறோன்றது எல்லா டீட்டெயில்ஸ் நான் ஒன் பை ஒன் ஒவ்வொரு வீடியோவில் உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? என்னோட வீடியோ அண்ட் ஷார்ட்ஸ் பிடிச்சிருந்தா Revathi saravanan's world சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் இந்த பெல் நோட்டிஃபிகேஷன் நோட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ வரும். எனக்கு ரொம்ப பசியாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய வேலை இன்னைக்கு செஞ்சேன். அங்கே போயிட்டு எடிட்டிங் வேலை எல்லாம் முடிச்சுட்டு என்னோடய ஒர்க் இருக்குது அதையும் முடிச்சுட்டு அம்மாவை பார்த்துட்டு அவங்களுக்கு எல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு எனக்கு முடிஞ்ச என்னால் என்ன பண்ண முடியும் எல்லாத்தையும் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன். நீங்களும் உங்கள் அப்பா அம்மாவை ரொம்ப பாசமாக ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. கூட பிறந்தவங்க எல்லாத்தையும் ரொம்ப ரொம்ப அன்பாக பார்த்துக்கோங்க. நம்ம ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் ரொம்ப முக்கியம். எல்லாரையும் நல்லா பார்த்துக்கோங்க. எல்லார்ட்டையும் வீக்லி ஒன்ஸ்ன்னு ஃபோன் பண்ணி பேசுங்க. ரொம்ப ரொம்ப நம்மளால் பே போய் பார்க்க முடியலனாலும் ஃபோன்லனாலும் கான்டாக்ட் பண்ணிகிட்டே இருங்க. ஓகேங்களா? இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என் வீடியோ ஷார்ட்ஸ் பண்ணி Revathi saravanan's world support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் இந்த பெல் நோட்டிஃபிகேஷன் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குட வரும். இனிமேட்டு நம்ம சேனலில் புது புது வீடியோ வரும், அதை தொடர்ந்து பாருங்கள். இவ்வளோ நாள் ஆதரவு தெரிவித்த அனைத்து நல்ல உலகுக்கும் நன்றியை தெரிவித்துக்கலாம். மீண்டும் ஒரு புதுமையான வீடியோ சந்திப்போம். அதிலிருந்து உங்களுடைய விடைபெறுவது Revathi Saravanan. Thank you. Happy good night.